வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெங்களூரில் நேற்று ராமேஸ்வரம் காஃபே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான கடை இருக்குது. அந்த கடையில் நேற்று குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. பாஜகவினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்ல வேளை அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் இதை ஒரு சிலிண்டர் விபத்து அப்படின்னு சொல்லாமல் அவர் ஒத்துக்கிட்டாரு, இது வந்து குண்டு வெடிப்பு தான், லோ இன்டென்சிட்டி பாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் அந்த தற்கொலைப்படை தாக்குதல் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை பார்த்தீங்கன்னா கோவை குண்டு வெடிப்பை சிலிண்டர் விபத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் உருட்டிக்கு இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு கர்நாடகா கவர்மெண்ட் பரவாயில்லப்பா, கரெக்டாக சித்தராமையா அவர்கள் உடனே ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக தமிழக பாஜகவினர் பதிவுகள் போட இங்கே தமிழகத்தில் திமுக பாஜக இடையே ஒரு டிபேட் வந்து நடக்குது. சரி, இப்போ இங்கே கர்நாடகா போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் அந்த குண்டு வெடிப்பில் ஒன்பது பேர் வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. I E D bomb, improvised explosive device, இதுதான் வெடிக்கப்பட்டிருக்கு. ஒரு கஸ்டமர் மாதிரி ஒருத்தன் வந்திருக்கான். என்ன பண்ணியிருக்கான்னா கையில் வந்து ஒரு பேக்கை வந்து கொண்டு வந்திருக்கான். அந்த பேக்கை வந்து வச்சுட்டு எங்கேயோ போயிட்டான் போல. ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அந்த பேக்கை கொண்டு வந்து உள்ளே வச்சு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இந்த பாம் வெடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. என்ஐஏ என்எஸ்ஜி சம்மந்தப்பட்ட அந்த இடத்துக்கு போய் இப்போ வந்து விசாரணை வந்து தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. யார் அந்த இளைஞன், அந்த யார் அந்த குற்றவாளி அப்படிங்கிறது கூடிய விரைவாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ஐஏ அதிகாரிகள் வந்து சொல்கிறாங்க. சித்தராமையா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதில் வந்து பாலிடிக்ஸ் வந்து பண்ணாமல் கோ ஆப்ரேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளுக்கு ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. பாஜக, ஏன்னா கர்நாடகாவில் பாஜக தான் எதிர்கட்சி, அவங்க என்ன விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, திருவிளையாடல் படத்துல சிவாஜி கணேசன் அவர்களுக்கு நாகேஷ் அவர்கள் அடுத்தடுத்து கேள்வி கேட்பார் பார்த்தீங்களா, அது மாதிரி பிரிக்க முடியாதது எது அப்படிங்கிற கேள்விக்கு குண்டு வெடிப்பும் காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலமும் அப்படிங்கிறதான் சரியான ஒரு விடையா இருக்கும் அப்படின்னு பாஜக பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கடந்த கால வரலாறுல காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய பல மாநிலங்கள்ல குண்டு வெடிப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த ஹிஸ்டரி வரலாற்று பதிவுகள் எல்லாத்தையும் எடுத்து பாஜகவினர் பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய ஒரு டிபேட்டு சமூக வலைதளத்தில் நடந்துச்சு. அதனால தான் சித்தராமையா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை வந்து அரசியல் பண்ணாமல் இதில் கொஞ்சம் கோஆப்ரேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா அவர்கள் ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. இன்னைக்கு டாப் அஃபிஷியல்ஸ் கூட சித்தராமையா அவர்கள் ஆலோசனை நடத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய சின்னம் முன்னாடி இரட்டை மெழுகுவர்த்தி அவங்களுடைய சின்னமாக இருந்துச்சு.
சில வருடங்களுக்கு முன்னாடி கரும்பு விவசாயி சின்னம் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. ஆக நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதையே வச்சுக்கிட்டாங்க நாம் தமிழர் கட்சி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்னமும் பறி போயிருக்கு நாம் தமிழர் கட்சிக்கு. இதனை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி ஒரு வழக்கு வந்து போட்டிருக்காங்க. எங்களுக்கே கரும்பு விவசாயி சின்னத்தை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த கேஸ் விசாரணை நடந்திருக்கு. நீதிபதி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நாம் தமிழர் என்ற அங்கீகரிக்கப்படாத கட்சி எப்படி ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை கோர முடியும்? குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் உள்ள கட்சிக்கு தான் நிரந்தர சின்னம் ஒதுக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் நேற்று அந்த வழக்கில் வந்து சில வார்த்தைகள் வந்து பயன்படுத்தியிருக்காரு, சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து நாம் தமிழர் தரப்புக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. மோஸ்ட் ப்ராபபிளி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் கிடைப்பது ரொம்ப சிக்கல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்த டாபிக், கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்றுல இருந்து சமூக வலைதளத்தில் ஒரு விவாதம் என்னன்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் வரக்கூடிய மக்களவை தேர்தலில் போட்டியிட போறாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருச்சு. எந்த தொகுதி அப்படிங்கிறது கூடிய விரைவாக வரும் அப்படின்னு சமூக வலைதளத்தில் சில பதிவுகளை பார்க்க முடிஞ்சிச்சு. இதை பார்த்தோன்னா தமிழக பாஜகவினருக்கு வருத்தம். எதுக்காக வருத்தம் அப்படின்னா, annamalai அவர்கள் எம்பி எலெக்ஷன்ல வந்து போட்டி போட்டு அவர் ஜெயிச்சிருவாரு, ஜெயிச்சிட்டாருன்னா டெல்லிக்கு வந்து போயிடுவாரு, வேற ஏதாவது பாஜகவுடைய மாநில தலைவரை புதுசாக போட்டுருவாங்க, எங்களுக்கு annamalai தான் வேணும், அவருடைய தலைமையில தான் பாஜக மிக வேகமாக வளர்ந்து வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக ஆட்சியில ஒரு முக்கியமான பங்கு பாஜக வகிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு பிறந்திருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல annamalai அவர்கள் வந்து போட்டியிடாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிடணும். சப்போஸ் இப்போ annamalai போட்டிட்டாரு அப்படின்னா ஒரு தொகுதியிலேயே அவர் கான்சென்ட்ரேட் பண்ற மாதிரி இருக்கும், அவருடைய தேவை முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. திமுக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அப்பாடா ரொம்ப சந்தோஷம், இப்படியாவது அவருக்கு ஒரு சீட்டை கொடுத்து அவரை எம்பி ஆக்கி அவரை மத்திய அமைச்சராக கூட ஆக்கிக்கோங்க, இங்கே விடாதீங்க, ரொம்ப நம்மளை போட்டு டார்ச்சர் பண்றாரு, அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்புறாரு, திராவிட கட்சிகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக திகழ்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக திமுகவை சேர்ந்த நிறைய பேர் பதிவுகளை போட்டுக்கு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பார்வை என்ன? சப்போஸ் வரக்கூடிய மக்களவை தேர்தலில் annamalai அவர்கள் போட்டியிட்டு அவர் ஜெயிச்சாலும் தமிழக அரசியலில் அவர் நீடிப்பார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதிங்க. ஏன்னா எந்த சூழல்லையும் annamalai யை மாநில ஸ்டேட் பாலிடிக்ஸ்லேருந்து வெளியேற்ற மாட்டாங்க பாஜகவுடைய மேலிடம் அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க நம்பி இருக்கிறது annamalai யை தான். annamalai தலைமையின் கீழே தான் பாஜக பாஜகவுடைய குரோத்து ரொம்ப வேகமாக வளர்ந்து வருது அப்படிங்கிறது நிச்சயமாக அவங்களுக்கு தெரியும். நமக்கே தெரியும் போது அவங்கெல்லாம் எவ்வளோ உளவுத்துறை வச்சுருக்காங்க, இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்லாம் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி பாலிடிக்ஸ் போன பிறகு, அதாவது லோக்சபா ராஜ்யசபா போன பிறகு ஸ்டேட் பாலிடிக்ஸை வந்து மேனேஜ் பண்ண முடியாதா அப்படின்னு சில பேர் கேள்விகள் கேட்குறாங்க. அப்படி மேனேஜ் பண்ண முடியும். அப்படி ஏகப்பட்ட பாஜகவுடைய மாநில தலைவர்கள் இருக்காங்க. சில உதாரணம் கொடுக்குறேன், கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, சுகதா மஜும்தார் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அவர் வெஸ்ட் பெங்காலுடைய ஸ்டேட் பிரசிடென்ட். அவர் லோக்சபால எம்பியாக இருக்காரு. ரெண்டாவது கிஷன் ரெட்டி அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காரு. அவர் செகந்திராபாத் செகந்திராபாத்துடைய எம்பி. அவர் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் தெலுங்கானாவுடைய ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்கார், பிஜேபி ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்கார். மூணாவது பார்த்தீங்கன்னா சந்திர பிரகாஷ் ஜோஷி அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கார். அவர் ராஜஸ்தானுடைய எம்பி, சிட்டோகர் அப்படிங்கிற ஒரு பாராளுமன்ற தொகுதியுடைய எம்பி, ராஜஸ்தானுடைய பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட். நாலாவது வி டி சர்மா அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கார். அவர் கஞ்சுராகோ அப்படிங்கிற ஒரு பாராளுமன்ற தொகுதியுடைய எம்பி, மத்திய பிரதேசத்துடைய ஸ்டேட் பிரசிடென்ட், பிஜேபியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட். அஞ்சாவது ஹரியானா மாநிலத்துடைய பாஜகவுடைய மாநில தலைவர் எம்பியாக இருக்காரு, குருக்ஷேத்ரா அப்படிங்கிற பாராளுமன்ற தொகுதியுடைய எம்பியாக இருக்காரு. இது மாதிரி நிறைய உதாரணங்களை நம்ம கொடுக்க முடியும். குஜராத்துடைய ஸ்டேட் பிரசிடென்ட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய பேர் வந்து சிஆர் பட்டீல், அவரும் எம்பியாக தான் இருக்காரு. அதனால எம்பியா ஒருத்தர் ஆயிட்டாரு அப்படின்னா ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்குள்ளே வரமாட்டாங்க, மாநில அந்த பாலிடிக்ஸ்குள்ளே வரமாட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய தவறான ஒரு எண்ணம். நிச்சயமாக கிடையாது. எம்பி ஆனாலும் annamalai பாஜகவுடைய மாநில தலைவராக தொடருவார் அப்படிங்கிறது திட்டவட்டமான தகவல். ஓகே, அதனால பாஜக தொண்டர்கள் யாரும் பேனிக் ஆக வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் குறித்து யோசிச்சு பாருங்க. இப்போ annamalai மீது என்ன விமர்சனங்களை திராவிட கட்சிகள் முன்வைக்கிறாங்க? ஒரு கவுன்சிலர் வந்து கூட இல்லை, ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல ஜெயிங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. annamalai பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எம்பி ஆயிட்டாரு அப்படின்னா இப்பவே திராவிட கட்சிகளுக்கு இந்த அளவுக்கு ஒரு குடைச்சலை கொடுத்துக்கு இருக்காரு. அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி அப்படின்னா இன்னும் அண்ணாமலையுடைய செல்வாக்கு கூடும், ஸ்டேட் பாலிடிக்ஸில் அது இன்னும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் ஃபேக்டு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.